ஓட்டு போட்டுருங்க. நன்றி.
அம்மா இன்னைக்கு உங்க
அம்மா, நான் ஒரே ஒரு உறுதி கொடுக்குறேன். அம்மா இங்க பாருங்க, இது வரைக்கும் நாம் தமிழர் கட்சியில இருந்து ஒரே ஒரு எம்எல்ஏ கூட சட்டமன்றத்துல போய் உட்கார்ந்ததே கிடையாது. எங்க கிட்ட அதிகாரம் இது வரைக்குமே கிடைச்சது கிடையாது. 13 வருஷமா நாங்க இதே போல மைக்கில் நின்னு கத்திக்கிட்டு இருக்கோம். ஆனா எங்களை கடைசி நேரத்துல காசு வாங்கிட்டு நிறைய பேர் கைவிட்டுறாங்க. அதனால நாங்க உள்ளேயே நுழைஞ்சது கிடையாதுமா. எங்க கிட்ட அதிகாரமே வந்தது கிடையாது. ஆனாலும் அதிகாரம் இல்லைனாலும் எல்லா தமிழ்நாட்டுல இருக்க எல்லா கலெக்டர் ஆபீஸ்லயும் போய் நாங்க போராட்டம் பண்ணி மனுக்களை கொடுத்து போன வருஷம் 500 மது கடைகளை 500 டாஸ்மாக்க மூடணும். இது சத்தியமா, நான் போய் பேசல. 500 கடையை மூடி இருக்கோமா. சொல்லுங்க சொல்லுங்க.
நீங்க அந்த 104 பேர்கிட்ட ஓட்டு கேட்டுக்கிறீங்க. நாங்க கையெழுத்து போட்டு 104 பேர் உங்களுக்கு போடுறோம். இதே வார்த்தையை இது எங்களுக்கு இல்லை, எங்க தொகுதி எங்க இதுல மூட முடியுமா? எங்க ஊர்ல எங்க
அம்மா அதுக்குதாம்மா வந்திருக்கோம். சத்தியமிட்டு சொல்றேன், சத்தியத்தின் மேல நம்பிக்கை இருங்க, சத்தியத்தை நம்புங்க.
ஒருத்தன் கூட 1100 ரூபாய் சம்பாதிக்கிறான், 300 ரூபாய் குடிக்கிறான், காலைல போய் குடிக்கிறான், வீட்டுக்கு வர மாட்டான்.
ஆமாமா ஆமாமா, நான் ஒன்னே ஒண்ணு கேட்டுக்கிறேம்மா. கூட போட்டி போடுறது ரெண்டுமே ஆண்கள் தான், ஒரே ஒரு பெண் தான் நான் இருக்கேன். கள்ளக்குறிச்சியில பாத்தீங்களாமா, 60 தாலி அறுத்திருக்காங்க, 60 தாலி அறுத்திருக்காங்க இந்த ஆடுறவங்க.
சரிங்கம்மா. இப்ப வந்து நாங்க ஓட்டு போடுறோம், உங்களுக்கு நாங்க போடுறோம். மகளிர் குழு எல்லாம் சேர்ந்து உங்களுக்கு போடுறோம். 1100 ரூபாய் 1200 ரூபாய் சென்ட்ரிங் வேலைக்கு வாங்குறாங்க, கொத்தனார் வேலைக்கு வாங்குறாங்க. 3 பாட்டில் ஒரு நாளைக்கு, காலைல ஒரு நாளைக்கு, 12 மணிக்கு ஒரு நாள், நைட்டு 7 மணிக்கு ஒரு நாள் குடிக்கிறாங்க. கறி குழம்பு வாங்கி போடலாம் சண்டை வராங்க, மீன் குழம்பு வாங்கி போடலாம் சண்டை வாங்குறாங்க.
அம்மா நான் வரேம்மா, நான் உங்களை வச்சே போராடுவேம்மா. நான் போராடுவேன்னு சொல்லல, நானும் போராடுவேன். என் கூட உங்களுக்கு எவ்வளவு கோவம் வருது, இவ்வளவு பெரிய அநீதி எல்லாம் நடக்குதுன்னு என்கிட்ட சொல்றீங்க இல்லையா? நான் இப்ப இங்க ஒரு டாஸ்மாக் கடை இருக்குன்னா முன்னாடியே போய் உட்காந்துருவேன், முன்னாடியே போய் உட்காந்துருவேன். என் கூட வந்து எல்லாரும் உட்காருவீங்கல்ல?
நான் எல்லாரும் உட்காருவோம்.
ஒரு 2 நாள் சாப்பிடாம கொள்ளாம இடத்த விட்டு அசைய மாட்டோம்டான்னு உட்கார்ந்துருந்தா அதை மூடுவானா மூட மாட்டானா சொல்லுங்க? மூடுவாங்கல்ல.
இப்ப நீங்க
அதுக்கு யார் தேவை? நேர்மையானவங்க, தைரியமானவங்க, படிச்சவங்க தானேமா தேவை.
படிச்சவங்க, நீங்க படிச்சிருக்கீங்க, ஹோமியோபதி முடிச்சிருக்கீங்க, எல்லாமே முடிச்சிருக்கீங்க.
தான் நானு.
இப்ப நாங்க வந்து இங்க வரவங்களுக்கு தான் வாய்ப்பு கொடுக்கணும். நாங்க செய்யறோம், நீங்க வந்து எங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க.
ஆமா சரிம்மா, உறுதி கொடுக்கறேம்மா, உறுதி கொடுக்கறேன். நீங்க எப்படி கையெழுத்து போட்டு உறுதி தரேன்னு சொல்றீங்களோ அதை விட பல மடங்கு நான் உறுதி கொடுக்கறேன். இப்ப எப்படி நின்னு வந்து உங்ககிட்ட கேக்குறேனோ அதே போல நீங்களும் என்ன சட்டையை பிடிச்சி கேட்கலாம், நானும் வந்து போராடுவேன். இது உறுதி.
காலனியில இத்தனை குழு இருக்குது, எல்லா மகளிரும் சேர்ந்து நாங்க செய்யறோம்.
சரிங்கம்மா, சரிம்மா, சரிம்மா, நன்றிம்மா.
நீங்க உங்களுக்கு என்ன தேவை நாங்க செஞ்சு கொடுக்குறோம். பெண்களுக்கு செய்யறோம், ஆம்பளைக்கு நாங்க செய்யல. ஆனா நீங்க எங்களுக்கு செய்யறத செஞ்சு கொடுக்கணும்.
சரி
முடியலன்னா நாங்க கேட்போம்.
சரிம்மா, உறுதியா உறுதியா செய்யறோம், உறுதியா செய்யறோம்.
இந்த இங்க இருக்கிறானு தம்பிங்க அந்த 4 பேரு.
எலெக்ஷன் முன்ன எடுங்க, கோட்டு காடு கூட எடுங்க, பேட்டையில இருக்கிறத கூட எடுங்க.
அக்கா, உறுதியா முதல்ல நம்ம கடை மூடுவோம் இங்க. அப்ப தமிழ்நாட்டிலே மூடிடுவாங்க உறுதியா அக்கா.
தமிழ்நாட்டுல மூட வேணாம் எங்களுக்கு. எங்க வீட்டுக்காரங்கிறதெல்லாம் எஸ்ஆர்ல தாங்கிறாங்க.
இல்ல.
தச்சூர் தெரியுமாமா?
எஸ்ஆர்ல பேரணி பெருத்து வச்சு சிந்து எங்கேயும் இருக்கக்கூடாது பாட்டில் கடை.
அம்மா, சின்ன தச்சூர் தெரியுமா? சின்ன தச்சூர் பக்கத்துல இருக்குல்ல, அங்க கூட ஒரு டாஸ்மார்க்க நாங்க போராட்டம் பண்ணி மூட வச்சிருக்கோம்.
ஆமா, இந்த சின்ன
மூடிட்டாங்க. கேட்டு பாருங்க, உங்க ஊர்ல யாராவது தெரிஞ்சவங்க இருந்தா கூட கேட்டு பாருங்கம்மா.
மூடிட்டு தான் இருக்குது, மூடிட்டு தான் இருக்குது.
நம்புங்க, உண்மையாவே நம்புங்க.
இப்போ பெருத்து வச்சிரு பேரணியில இருக்கக்கூடாது கடை.
சத்தியமா சத்தியமா இருக்காது.
எது?
தூக்கி.